Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ மெயின்ஸில் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக நம்மளோட மெட்டீரியல் விசு விசுவலைஸ் பண்ணிட்டு தமிழ் மீடியத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒரு கிளாஸாக பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில் யூனிட் டூ யூனிட் டூ தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு யூனிட்டு, கொஞ்சம் படிக்க முடியாத ஒரு யூனிட்டாக, புதுசாக நம்ம படிக்கக்கூடிய ஒரு யூனிட்டை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா யூனிட் டூ தான் பார்க்குறோம். அதனால யூனிட் டூக்கு கண்டிப்பாக எல்லாரும் வந்து மெட்டீரியல் தேவைப்படக்கூடிய இருக்கும். ஓகேங்களா? யூனிட் ஒன்று ஒன்று தான் science, unit four and five வந்து கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, யூனிட் த்ரீயும் யூனிட் டூக்கும் கொஞ்சம் மெட்டீரியல் வந்து அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால நம்ம யூனிட் டூவில் ஒரு சில முக்கியமான டாபிக்ஸ் நம்ம வீடியோவை போடுறோம். ஓகே, அதில் முதல் டாபிக் என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டோட இண்டஸ்ட்ரியல் மேப். அதாவது ஃபர்ஸ்ட் டாபிக்கா தமிழ்நாட்டின் தொழில் வரைபடம், இந்தியாவின் தொழில் வரைபடம், இந்த ரெண்டு டாபிக்கு இந்த மொத்த மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனா ஒரு பார்ட்டா பார்க்குறோம். அடுத்த பார்ட் இன்னொரு இன்னொரு வீடியோல பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். ஓகே, இண்டஸ்ட்ரினா என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு டெஃபினிஷன். அதுதான் எப்பவுமே ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கு சிலபஸ் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் பன்னெண்டு மார்க்கோ அல்லது பதினஞ்சு மார்க் கேட்டாங்கன்னா கஞ்சி கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு லைன்ல நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா டெஃபினிஷன் கண்டிப்பா எழுதியே ஆகணும். ஓகே, அப்ப அந்த டெஃபினிஷனுக்கு இண்டஸ்ட்ரி அப்படின்னா என்ன டெஃபினிஷன், நம்ம ஸ்டாண்டர்டா ஒரு டெஃபினிஷன் எப்பவுமே எடுத்து வச்சிருக்கணும். அதன் அடிப்படையில் இங்க ஒரு டெஃபினிஷன், மூலப்பொருட்களை இயந்திரங்களின் மூலம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக மாற்றப்படும் இடமே தொழிற்சாலை. புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சட்டை, ஓகே, இந்த எப்பவுமே எக்ஸாம்பிள் சட்டை எடுத்துக்கணும். ஓகே, சட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது அக்ரிகல்ச்சர்ல விவசாயம் பண்ணும்போது பருத்தியா கிடைக்குது. ஓகே, அப்போ அதுதான் மூலப்பொருள். அந்த பருத்தி என்னவா மாத்துறோம்? நூலா மாத்துறோம். ஓகே, அப்போ பயன்படுத்தக்கூடிய பொருளை இன்னும் மாறல. ஓகே, அப்ப அந்த நூலையும் அடுத்து என்னவா மாத்துறோம்? சாயமேற்றி அடுத்து என்னவா மாத்துறோம் அப்படின்னா சட்டையா மாத்துறோம். ஓகே, அப்போ மூலப்பொருளா இது பயன்பட்டது நூலு, பருத்தி. ஓகே, இந்த ரெண்டுமே. அப்போ மூலப்பொருளை என்னவா பயன்படுத்துறாங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய பொருளா மாற்றப்பட்டதுதான் தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான டெஃபினிஷன் எழுதி வச்சு அடுத்து பாருங்க, இந்த டெஃபினிஷனுக்கு அடுத்தபடி என்ன பாருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இந்த பொருளாதார நடவடிக்கைகள்ல அதாவது முதன்மை துறை, இரண்டாம் நிலை, நம்ம எக்கனாமிக்ஸ்ல பேசிக்கான விஷயங்களை படிச்சிருப்போம், அதுதான் கொடுத்துருக்காங்க. முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறை, நான்காம் நிலைத்துறை, ஐந்தாம் நிலைத்துறை. இந்த சின்னதாக ஒரு லோகம் பொருளாதார நடவடிக்கைகளுடைய வகைப்பாடு. முதன்மை துறை என்ன சொல்றோம்? விவசாயம், கால்நடை மேய்த்தல், மீன் பிடித்தல், இதெல்லாம். இரண்டாம் நிலைத்துறைன்னா பார்க்கக்கூடிய தொழிற்சாலை. அப்ப நம்ம பார்க்க நம்மளுடைய கரண்ட் எதுல வருது அப்படின்னா இரண்டாம் நிலைத்துறையில வருது. மூன்றாம் நிலைத்துறையில என்ன அப்படின்னா சர்வீஸ் செக்டர், ஃபார் எக்ஸாம்பிள் வங்கித்துறை. நான்கா ஐந்தாம் நான்காம் நிலைத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு சாரி, மூன்றாம் நிலைத்துறை தான் வர்த்தகம் போக்குவரத்து, நான்காம் நிலைத்துறை வங்கிகளையும், ஐந்தாம் நிலைத்துறை வந்து நீதித்துறையாக செயல்படுகிறது. ஓகே, இது வந்து பேசிக்கான விஷயங்கள். நமக்கு இதுல எந்த டாபிக்ல வந்து இண்டஸ்ட்ரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலைத்துறையில தான் இண்டஸ்ட்ரி வருது. அப்போ இரண்டாம் நிலைத்துறை இண்டஸ்ட்ரி, இந்த தொழிற்சாலைகள் இந்தியாவுடைய ஜிடிபியில எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பங்களிப்பு வகிக்கிறது. அப்போ ஒவ்வொரு வருஷம் மாறும். அப்போ ஆவரேஜா இந்தியாவுடைய ஜிடிபியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதத்திற்கு மேல், ஓகே, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அபவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம், எழுதிக்கலாம். இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எங்கேயாவது நீங்க எழுதுவதற்கு பயன்படுத்திக்கலாம். ஓகே, எப்பவுமே ஆவரேஜா இருபது சதவீதத்திற்கு மேல், ஒரு சில டைம்ல இருபத்தி மூணு இருபத்தி நாலு கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரொம்ப குறைந்தபட்சமா எதுதான் இருக்கும் அப்படின்னா முதன்மை துறை தான் இருக்கும். ஓகே, அப்ப இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி, அதாவது தொழிற்சாலைகள்ல மொத்த மொத்தம் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ரிபியூஷன், தொழிற்சாலையோட எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு, இந்த மாதிரி விஷயங்களை தெளிவா நம்ம எழுதி வச்சுக்கணும். ஓகே, ஒரு டேட்டாவை எழுதி வச்சுக்கணும். ஓகே, அடுத்து இதுதான் எங்க என்ன சொல்றாங்கன்னா முதன்மை துறைனா என்ன, இரண்டாம் துறை, இதெல்லாம் வந்து நமக்கு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலேயே நம்ம படிச்சிருப்போம். ஓகே, ப்ரிலிம்ஸ்க்கே நம்ம படிச்சிருப்போம், அதெல்லாம் விட்டுருங்க, அப்படியே ஐந்தாம் துறை வரைக்கும் வந்துருங்க. ஓகே, அடுத்து முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா இது ஒரு ஹெட்டிங், இப்படிதான் கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, தொழிலக அமைவிட காரணிகள். அப்போ இந்த ஒரு டாபிக்கை வச்சு உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, எந்தெந்த காரணிகளின் அடிப்படையில் தொழிற்சாலைகள் அமைவி அமைவிருக்கின்றன விளக்குக. முடிஞ்சு போச்சு ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷே அதே மாதிரி தான், what are the factors influence for factories establishment கேட்குறாங்களா, முடிஞ்சு போச்சு. அப்போ என்னென்ன காரணிகளை வச்சு தான் தொழிற்சாலைகள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ பேசிக் நீங்க லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபேக்டரி கட்டணும்னா அங்க எதெல்லாம் நமக்கு தேவைப்படுமோ அதுதான் காரணிகள் அப்படின்னு சொல்றோம், ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்றோம். அப்போ என்னென்ன காரணிகள் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, தொழிற்சாலை அமைவிடங்களில் இயற்கை இயற்கை இயற்கையில் சிக்கலானவை, அவை அங்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய பல காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. அது என்னென்ன காரணிகள் தான் அடுத்தடுத்து பார்க்கணும். பாருங்க, ஒரு சின்னதா இந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா சின்னதா இந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு ஒரு டயக்ராம் மாதிரி ஏதாவது நீங்க இதை போட்டுக்கலாம். ஓகே, உங்களோட மெயின்ஸ் பேப்பர்ல தொழிலக அமைவிட காரணிகள், மூலப்பொருள் டிட்டர்மைன் பண்ணும், ஆற்றல் வளம், நிலம், போக்குவரத்து, சந்தை, மூலதனம், தொழிலாளர், இது எல்லாத்தையும் டிட்டர்மைன் பண்ணும். ஆனா இங்க நம்ம ரெண்டு விஷயமா பிரிக்கிறோம். ஓகேங்களா, மொத்தம் இருக்கக்கூடிய காரணிகளை இரு பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஓகே, இந்த பிரிவு இரு பிரிவுகளாக பிரிக்கிறோம். என்னதான், ஒண்ணு புவியியல் காரணிகள் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொன்னு புவியியல் அல்லாத காரணிகள். ரெண்டு வகையா பிரிக்கிறோம், புவியியல் காரணிகள், இன்னொன்னு புவியியல் அல்லாத காரணிகளாக பிரிக்கிறோம். ஓகே, அடுத்து பாருங்க, இங்க புவியியல் காரணிகள் அப்படின்னா எர்த்து சம்பந்தமா, நேச்சர் சம்பந்தமா என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதெல்லாம் புவியியல் காரணிகள் சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தொழிற்சாலை, அதாவது சாரி, எங்க வந்து அதிகமா பருத்தி விளையுதோ அங்கதான் இந்த ட்ரெஸ் மேக் பண்ற கம்பெனி இருக்கும், உண்மையா இல்லையா? அப்போ எங்க வந்து மூலப்பொருட்கள் அதிகமா கிடைக்குதோ மூலப்பொருட்களை பேஸ் பண்ணி தான் ஒரு இடத்துல ஃபேக்டரி அமையும். அது அதிக அளவு மூலப்பொருட்கள் மற்றும் எடை இழக்கும் பொருட்களை நீண்ட தூரத்திற்கு கொண்டு செல்ல முடியாது, உண்மைதானே? நிறைய பொருட்களை எங்க இப்போ கோயம் தமிழ்நாட்டை எடுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர்னு சொல்லிட்டு எதாவது சொல்றோம், கோயம்புத்தூர் தான் சொல்றோம். அப்போ கோயம்புத்தூர்ல அதிகமா பருத்தி விளையுது, அதனால கோயம்புத்தூர்ல ஃபேக்டரி, கோயம்புத்தூர் பக்கத்திலேயே ஃபேக்டரி வைக்காம நம்ம இந்த ட்ரெஸ் மேக் பண்ற ஃபேக்டரி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நம்ம திருநெல்வேலியில கொண்டு போய் வச்சா அங்கிருந்து பருத்தி, மெஜாரிட்டி ஆஃப் பருத்தி அங்கதான் விளையுது. அங்கிருந்து பருத்தி திருநெல்வேலி கொண்டு வர்றதுக்கே காஸ்ட் அதிகமாகும், டைம் அதிகமாகும். ஓகே, இதெல்லாம் பாசிபிளா எடுத்துக்கிடாம கோயம்புத்தூர் பக்கத்திலேயே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய மில் ஆலைகள், அதாவது தொழிற்சாலைகளை உருவாக்கணும். இதுதான் வந்து மூலப்பொருட்களை பேஸ் பண்ணி உருவாகுது. இது ஒரு காரணியா. அதே மாதிரி தான் எக்ஸாம்பிளே கொடுத்துருப்பாங்க. சேலம் எஃகு இரும்பு எஃகு ஆலையானது இரும்பு தாது கிடைக்கும் கஞ்ச மலைக்கு அருகே அமைந்துள்ளது. உண்மையா இல்லையா? எங்களோட டென்த் ஜாகிரபி எடுத்து புக்கு பாருங்க, அதுல வந்து கஞ்சமலை அப்படின்னு சொல்லிட்டு சேலம்ல ஒரு மலை இருக்கும். அங்கதான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இரும்பு தாது கிடைக்கக்கூடிய இடம். அப்போ சேலம் பக்கத்துல தானே ஃபேக்டரி அமைக்கணும். அதனாலதான் சேலம்ல என்ன ஃபேக்டரி இருக்குது? செயில் நிறுவனம் உள்ளது. முடிஞ்சு போச்சா? இவ்வளவுதான். இந்த மாதிரி எங்க ரிசோர்ஸ் இருக்குதோ அது பக்கத்துல ஃபேக்டரி இருக்கு. ஓகே, அடுத்தது போய் பாருங்க. அடுத்து மூலப்பொருளை வச்சு, அடுத்து ஆற்றல் வளத்தை வச்சு. ஓகே, என்ன ஆற்றல் வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க அதிகமா எனர்ஜி கிடைக்குமோ, ஓகே, ஒரு சில ஃபேக்டரிக்கு அதிகமா எலக்ட்ரிசிட்டி வேணும். அப்ப எங்க எலக்ட்ரிசிட்டி கிடைக்குமோ அதை வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எங்க ஒரு சில இடத்துல நீர் ஆதாரங்கள் தேவைப்படும். அப்ப நீர் ஆதாரம் எங்க கிடைக்குதோ ஆறு ஓரமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மனித சக்தி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எங்கேயோ ஒரு காட்டுல போய் ஃபேக்டரி வச்சு அங்க எவனும் வேலைக்கே வர மாட்டான். வேலைக்கு வந்தாதானே ஒரு ஃபேக்டரி ஒழுங்கா செயல்படும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க லேபர், அதாவது எந்த இடத்துல வந்து மக்கள் வந்து வேலைக்கு வர தயாரா இருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி கட்டினோம்னா தாராளமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபேக்டரி வந்து ரன் ஆகும். லேபர் ஒரு டிட்டர்மைன் பாயிண்ட். அடுத்து பாருங்க, போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட். எல்லா ஃபேக்டரி தான் வச்சாச்சு, லேபரும் கிடைக்குது, மூலப்பொருளும் கிடைக்குது. ஆனா அங்க இருந்து பொருட்களை கொண்டு போறதுக்கு எந்த ஒரு வசதி இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, ஃபேக்டரி ஒழுங்கா ரன் ஆகுது. இது ஒரு டிட்டர்மினன்ட். அப்போ டிரான்ஸ்போர்ட். அப்போ ஒரு இடத்துல அதாவது மூலப்பொருட்களை அந்த ஃபேக்டரி கொண்டு வர்றதுக்கு என்ன வேணும்? டிரான்ஸ்போர்ட் வேணும். முடிச்சு போன முடிச்சு போன பொருட்களை கன்சியூமர் கிட்டேயோ அல்லது ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர் கிட்ட கொண்டு போறதுக்கு என்ன வேணும்? டிரான்ஸ்போர்ட் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு வேணும், இது எல்லாமே வேணும். ஓகேங்களா? இதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, சேமிப்பு மற்றும் கிடங்கு, அதாவது ஸ்டோரேஜ் அண்ட் வேர் ஹவுசிங் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கண்டிப்பா ஒரு சில பொருட்களுக்கு தேவைப்படும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் வந்து அருகி போகக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். ஓகேங்களா? நாளடைவில் அருகி போகும். அதனால வந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ அல்லது பாத்தீங்கன்னா வேற சேமிப்பு கிடங்கோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து தேவைப்படும். அது கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்துல ஃபேக்டரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டி அதிகம். இது எல்லாமே டிட்டர்மினன்ட் ஃபேக்டர்ஸ் தான். ஓகே, அடுத்து பாருங்க, நிலத்தோற்றம், டோபோகிராஃபி அப்படின்னு சொல்றாங்க. நிலத்தோற்றம் அப்படின்னா லேண்டு அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து காலநிலை. ஓகே, ஒரு இடத்துல எப்ப பார்த்தாலும் மழையே பெஞ்சிட்டு இருக்குன்னா அங்கெல்லாம் ஏதாவது ஃபேக்டரி வைக்க முடியுமா? இந்த லேபர் சொல்லுவாங்களா? டிரான்ஸ்போர்ட் ஒழுங்கா இருக்குமா? கரண்ட் தான் ஒழுங்கா இருக்குமா? அதனால என்ன செய்வாங்கன்னா காலநிலை பார்த்து, ஓகே, எப்பவும் மழை அடிச்சிருக்க கூடாது, அதுக்குன்னு ஒரேடியா வெயில் அடிச்சிருக்க கூடாது. ஓகே, அப்ப காலநிலை இது எல்லா விஷயமும் புவியியல் சார்ந்த காரணிகள், நீர் வளம் இருந்ததுன்னா. ஓகே, அடுத்து புவியியல் அல்லாத ஒரு சில காரணிகள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவ்வளோ பெரிய ஃபேக்டரி கட்டுறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா கேபிட்டல் வேணும். கேபிட்டல்னா என்ன அர்த்தம்? இன்வெஸ்ட்மெண்ட், பணம் வேணும். ஓகேங்களா? அப்போ அந்த பணங்கிறது ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, என்னதான் நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் ஒரு ஃபேக்டரி எப்படிதான், நீங்க எந்த ஃபேக்டரி எந்த பிசினஸ் மேன் எடுத்து பாத்தீங்கன்னா அவன் கண்டிப்பா கடன் வாங்கி தான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவான். உண்மை, இதுதான் வந்து உலக நீதி. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு கடன் வசதி இருக்க வேணும். அப்போ கடன் வசதியும் அதை டிட்டர்மைன் பண்ணும். Okay, availability of loans. அடுத்து அரசாங்க கொள்கைகள், விதிமுறைகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் ரீசெண்ட் ட்ரெண்டில் நிறைய விஷயத்துல எந்த ஸ்டேட்ல அதிகமா ஃபேக்டரி இருக்குங்கிற விஷயத்தை வந்து டிட்டர்மைன் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இந்தியாவிலே அதிகமா படிச்சவங்க இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா என்னது? கேரளா தான். ஆனா இந்தியாவிலே அதிகமா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கக்கூடியது எங்க தான்? கேரளா தான். ஏன் அப்படின்னா அந்த கவர்மெண்டோடைய பாலிசி, அந்த கவர்மெண்டோடைய கொள்கைகள் என்னன்னா ஒரு பிரைவேட் ஃபேக்டரி வர முடியாத அளவுக்கு ஒரு சில ரிஜிடான கொள்கைகளை வச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டை நோக்கி, அதோட அந்த ஸ்டேட்டோட டோபோகிராஃபி என்னது, ஒரு ஃபேக்டரி அமைப்பதற்கு சாதகமா இல்லை. அதனால அந்த ஊர்ல ஃபேக்டரிஸ் அதிகமா இல்லை. ஓகே, அதே இது நம்ம ஊர்ல எடுத்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரிஸ், அப்புறம் நம்ம ஊர் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேக்டரிஸை வரவழைக்கிறதுக்காகவே நம்ம ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் லிபரல் பண்ணுவோம். இதுக்கு பேர் தான் லிபரலைசேஷன், தாராளமயமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய அரசாங்கத்தோடைய கொள்கைகள் ஒரு இடத்துல ஃபேக்டரி வேணுமா வேணாமான்னு எடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, I think Andhra நினைக்கிறேன். ஆந்திராவில் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இருந்த ஃபேக்டரிக்கும் இனிமேல் வரப்போற ஃபேக்டரிக்கும், ஓகேங்களா, அந்த ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸ் தப்பு, இப்படி இருந்தா நாளைக்கு நம்ம ஊர்ல எந்த ஃபேக்டரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த ரூல்ஸை உடனே வந்து டெல் வேணாம்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. என்ன அப்படி ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேட்ல, ஓகே, அது ஆந்திரா நினைக்கிறேன், ஆந்திரா சம்திங் கர்நாடகா, இந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட் ஏதாவது இருக்கலாம். மேபி எக்ஸாம் ஆந்திரா எடுத்துக்கோங்க. ஆந்திரா ஸ்டேட்ல ஒரு இடத்துல ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அந்த ஃபேக்டரி இருக்கக்கூடிய லேபர்ஸ்க்கு அதிகபட்சம் ஆந்திரால நூறு சதவீத லேபர்ல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஆந்திர மக்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸாவே கொண்டு வந்தாங்க. இப்படி வைக்கும்போது ஃபேக்டரிஸ் அவங்களுடைய லாபத்தை தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? எவன் கம்மியா வந்து கூலி வேலைக்கு வரோன்னா அவனை தான் வேலைக்கு எடுப்பானே தவிர அவன் ஆந்திராக்காரன் எடுக்கணும், கர்நாடகாக்காரன் எடுக்கணும், தமிழ்நாட்டுக்காரன் எடுக்கணும், வடக்கன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிச்செல்லாம் எடுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? அது நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி நூறு சதவீதத்துல அறுபது சதவீதம் இப்படி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுக்கு நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய தொழிற்சாலைகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த எதிர்ப்பின் காரணமாக கொஞ்ச நாட்கள்ல என்ன செஞ்சாங்கன்னா அந்த விதிமுறைகளை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. அப்ப புரியுதா? அப்போ அரசாங்கத்துடைய கொள்கைகள் இங்க இண்டஸ்ட்ரியோடைய அமைவிடத்தை டிட்டர்மைன் பண்ணும். அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மொத்த காரணிகள். ஒரு காரணியை சொல்லிட்டு மேபி அந்த காரணிகளை ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க, பட்டியல் எடுக்க அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் காரணியை மட்டும் எழுதிட்டு வந்துடலாம், ஹெட்டிங் மட்டும் எழுதிட்டு வந்துடலாம். அதே காரணிகளை விளக்குக அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொரு காரணிக்கும் கீழே ஒரு ரெண்டு மூணு லைன், நம்ம நாலஞ்சு லைனே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு மூணு லைன் வித் எக்ஸாம்பிளோட எழுதுங்க. ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஓரளவுக்கு ஒரு பன்னெண்டு மார்க் கொஸ்டின்ஸுக்கு ஒரு எட்டு மார்க் ஒன்பது மார்க் போடுற அளவுக்கு ஒரு தகுதியா இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வே அப்புறம் வாங்குறதே பெருசு. ஓகேங்களா? அவ்வளோதான் போடுவாங்க ஆக்சுவல். ஓகேங்களா? பன்னெண்டு மார்க் கொஸ்டின் அப்படின்னா உடனே பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிதான் போடுறது கிடையாது. ஓகேங்களா? அதிகபட்சம் ஒன்பது எட்டு அந்த ரேஞ்சுக்கு தான் அதிகமாகவே போடுறாங்க. ஓகே, அப்போ அதனால நம்மளுடைய நம்மளுடைய இன்ஸ்டியூட்டோட நடக்கக்கூடிய டெஸ்ட் சீரீஸ்லேயே நம்மளுடைய வேல்யூவேஷன் தான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மார்க் நான் எவ்வளோ நல்லா எழுதினாலும் ஏழு ஆறு அந்த மாதிரி தான் போடும். ஏன்னா அப்போதான் வந்து இப்போ கம்மியாக எடுத்தாதான் நம்ம இவ்வளோதான் கம்மியாக எடுக்கணும்னு சொல்லி மேலும் படிப்பதற்குரிய ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இது ஒரு டாபிக் முடிஞ்சது, காரணிகள் முடிஞ்சது. அடுத்த ஒரு டாபிக் தொழிலகங்களின் வகைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் தொழில் வகைப்பாடு அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியை எப்படி எப்படிதான் கிளாசிபிகேஷன் எப்படிதான் பிரிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன வகையான தொழிற்சாலை அப்படின்னா மூலப்பொருட்களின் அடிப்படையில பிரிச்சு வைக்கிறாங்க. எதன் அடிப்படையில? ரா மெட்டீரியல்ஸ், மூலப்பொருட்களுடைய அடிப்படையில பிரிச்சு வைக்கிறாங்க. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காட்டன் கிடைக்குதுன்னா காட்டன் மூலமாக தான் அந்த சட்டை ரெடி ஆகும். ஓகேங்களா? அப்ப என்ன செய்யறாங்க அப்படி பாத்தீங்கன்னா இந்த பருத்தியின் மூலமாக இந்த சட்டை ரெடி ஆகுதுன்னா அது என்ன ஃபேக்டரி அப்படின்னா வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வகை தொழிலகங்களுக்கு வேளாண் மற்றும் விலங்கு சார்ந்த பொருட்கள் மூலப்பொருட்களாக பயன்படப்படுகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள் உணவு பதப்படுத்தல், தாவர எண்ணெய் உற்பத்தி, பருத்தி நெசவாலைகள், பால் உற்பத்தி போன்றவை எல்லாமே வேளாண் தொடர்பான தொழிற்சாலைகள். அடுத்து என்ன வகை பாருங்க, கனிமம் சார்ந்த தொழிற்சாலைகள். இதான் சொல்லலாம் நம்ம செயல் நிறுவனம். ஓகே, இரும்பு எஃகு தொழிற்சாலை, இதெல்லாம் கனிம வளம் சார்ந்த தொழிற்சாலை. இந்த மாதிரி வந்து மூலப்பொருட்கள் அடிப்படையில தொழிற்சாலைகளை பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, சிமெண்ட் தொழிற்சாலை, இயந்திர கருவி உற்பத்தி தொழிற்சாலை, அப்புறம் கடல் வளம் சார்ந்த தொழிற்சாலை, எடுத்துக்காட்டு மீன் எண்ணெய் உற்பத்தி, கடல்சார் உணவு. ஓகே, இதே மாதிரி இருக்குது. அடுத்து அதே இது வனவளம் சார்ந்த தொழிற்சாலைகள். ஓகே, அடுத்து இங்க வந்துருது வனவளம் சார்ந்த. அடுத்து அளவு மற்றும் மூலதனத்தின் அடிப்படையில் வகைப்பாடு. அதாவது அது பெரிய ஃபேக்டரியா, சின்ன ஃபேக்டரியா, அல்லது மீடியம் சைஸ் ஃபேக்டரியா, இந்த மாதிரி அதோட இன்வெஸ்ட்மெண்ட், அதோடைய ப்ராஃபிட், அதோட டேர்ன் ஓவர் வச்சு பிரிப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான தொழிலகங்கள். அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடிக்கு மேல் மூலதனம் கொண்டு நிறுவப்படும் தொழிற்சாலைகள் என்ன சொல்றாங்க, பெரிய அளவிலான தொழிலகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுதான் எக்ஸாம்பிள் இரும்பு எஃகு தொழிற்சாலை, சுத்திகரிப்பு ஆலை, சிமெண்ட் தொழிற்சாலை, இதெல்லாம் சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான் கீழே டைப் கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம ஒரு சில பாயிண்ட் நம்ம புக்லேயே இருக்குது, புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இமேஜஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். ஓகேங்களா? மூலப்பொருள் அடிப்படைனா இந்தியாவோட டெட்ராய்டு அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை சொல்றோமா, அந்த மாதிரி எக்ஸாம்பிள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையான டைப் அப்படின்னா உடைமையாளர்களுடைய அளவு அடிப்படையில், அதாவது யார் ஓனரோ அதன் அடிப்படையில் பிரிக்கலாம். ஓகே, தனியார் துறை, கவர்மெண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை, ஒரு சில பேர் நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க பாருங்க, கூட்டுறவு, கோஆபரேட்டிவ் செக்டார், இந்த மாதிரி வந்து அதனுடைய ஓனர்ஷிப் அடிப்படையில பிரிக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட தொழில் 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 தொடர்பான கூட்டமைப்பு இருக்கு. இது நம்ம வந்து மீதி இருக்கக்கூடிய பார்ட்டை வந்து அடுத்த ஒரு பார்ட்டை நம்ம பார்க்கணும். இப்போ இன்னைக்கு டாபிக்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் மேப் அப்படிங்கிற டாபிக் வந்து எப்படி ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஆரம்பிக்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த வீடியோல நம்ம வந்து இதுக்கு அதுக்கடுத்தக்கூடிய அதுக்கடுத்த மெட்டீரியல் டாபிக் பார்க்கலாம். ஓகேங்களா? மேற்படி கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர், கான்டாக்ட் நம்பர் நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே இருக்குது, டிஸ்பிளேல இருக்குது, அதுக்கு வரைக்கும் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டிஸ்கஸ். ஓகேங்களா? Thank you.